அனைவருக்கும் வணக்கம். விலங்குகள்லேயே நாய்க்கு மட்டும்தான் நன்றியுள்ள ஜீவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. எந்த விலங்குகளுக்குமே நன்றியை பற்றி சொன்னதில்லை. நாய்க்கு நன்றியுள்ள ஜீவன் அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்கிறாங்க, எழுதி வச்சுருக்காங்க. அந்த டாகு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் எங்கள் ஆஃபீஸுக்கு கீழே நான் சாப்பாடு கொடுத்தேன், பிஸ்கட்டு கொடுத்தேன். அது நான் போகும் பொழுதெல்லாம் என்னை காப்பாற்றுற மாதிரி கூடவே வந்துட்டு வழி அனுப்பிச்சிட்டு வரும். அப்புறம் என் கூடவே வரும். இன்றைக்கி என்னோடய கூடவே வந்திருக்கு. வந்திருந்து அதுக்கு நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன். அந்த நன்றியுள்ள ஜீவன் எவ்வளோ அதோட நன்றியை நம்மளுக்கு காமிக்குதுன்னு பாருங்கள். ஒரு நாள் நான் பிஸ்கட்டு போட்டது எனக்கு கூடவே வண்டியில் நான் போகும் பொழுதெல்லாம், வண்டி எடுக்கும் பொழுதெல்லாம் என்னையவே பார்த்துட்ருக்கும், என் கூடவே வரும். ஆகையினால் விலங்குகள்லேயே நாய்களுக்கு நன்றியுள்ள ஜீவன் என்று சொல்லி வச்சுருக்காங்க. அது முற்றிலும் உண்மை. அதுதான் உண்மையான வார்த்தைகள். அந்த டாகு எப்படி என் கூடவே வருதுன்னு பாருங்கள். அப்புறம் அந்த டாகுக்கு நான் உணவளித்தேன் பாருங்கள். அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.